ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு நெல் நாத்தாண்ட. இதுதாங்க நெல் நாற்று. இருபத்தெட்டாம் நாள் முப்பதாம் நாள் நான் போட்டு போஸ்ட் போட்டிருந்தேன் இல்லைங்களையா, அந்த இடம் இந்த நெல் தாங்க. எவ்வளோ அழகாக பச்சை பச்சைன்னு இருக்காங்க பாருங்கள். இதுதாங்க கோரை பில்லு சொன்னது. எவ்வளோ ஹைட் ஹைட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வாங்க சுற்றி காட்டுற பாருங்கள், எவ்வளோ பச்சை பச்சைன்னு அழகாக இருக்குது. கிளைமேட்டும் பாருங்கள் ஃபுல்லாக அழகான வெயில். இவ்வளோ நேரம் தக தக தகன்னு இருந்ததுங்க, இப்போ தாங்க கம்மியாக இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் நாங்கள் இந்த நாற்றை பிடுங்கிடுவோங்க. இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி பாய வச்சாச்சுங்க. ரெண்டு மணி நேரம் தாங்க தண்ணி பாயும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான். அதை பார்த்து பார்த்து ஒவ்வொரு துண்டுக்காக நாங்கள் தண்ணி பாய வச்சுப்போம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், செப்பல் போட்டுக்கலாம். நெல் நாற்று எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பச்சைன்னு. தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி நெல் நாற்றுக்கு தண்ணி விடலைங்க. காலையில் வந்து விட்டதோடு சரி. அண்டை வெட்டுறதுன்னு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, இதை பாருங்கள். அண்டை வெட்டுறதுன்னா இது ஃபுல்லாகவே பாருங்கள், பில்லை செதுக்கி அந்த மண் பகுதி தெரிகிறது தாங்க அண்டை வெட்டுறது. ஓரம் பாரம் இருக்கிறதுல பில்லுங்க செடி கொடிங்கெல்லாம் ஏதாவது இருந்தால் க்ளீன் பண்ணுறது தாங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கிற பகுதி இது அரைப்பறுத்த பகுதி தாங்க. ஃபுல்லாகவே ஹார்டாக இருக்கும் இல்லையா, ரோதா வண்டு வண்டியெலாம் ஓட்டி மேடும் பள்ளமாக இருக்கும். அந்த இடத்தெல்லாம் தண்ணி நிரம்பி ஃபுல்லாகி தான் அப்புறமா தான் ஹார்டாக இருக்க இடத்த இந்த சேராக்கி கூ கூழாக்குற மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த சேரெல்லாம். கால் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், பொதக்குன்னு கால் உள்ளே போகும். உங்களுக்கு வேணால் நான் ஒரு கால் வரைக்கும் விட்டு காட்டுறேன் பாருங்க. இது வரப்பு பெருசாக இருக்கிறதுனால என்னால் நடக்க முடியுதுங்க. தண்ணி காட்டுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எல்லா பசுக்கும் தண்ணி காய்ச்சாச்சு, கண்ணி குட்டி காமிச்சாச்சு. எப்பவுமே கொஞ்சம் சீக்கிரமாக காட்டும். இன்றைக்கி ஒரு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. ஏன்னா என் காலில் காயம் இருக்குது பாருங்களேன், தீ காயம் தெரியுதுங்களா? இந்த தீ காயத்தினால என்னால் சட்டுன்னு வந்து காட்ட முடியல. தண்ணி காட்டின இடம் எல்லாமே இந்த மாதிரி இடம் கிடையாதுங்க. இந்த மாதிரி வரப்பில் தான் நடந்து போனேன். சப்போஸ் இந்த வரப்பில் போகும்போதோ நடக்கும்போது தாள் கழனி இல்லை, இதில் குத்திக்கிச்சுன்னா உசுரே போய் உசுரே திரும்பி வந்த மாதிரி இருக்கும், தாங்கவே முடியாது. இந்த மாதிரி ஹார்டாக இருக்க இடத்து தாங்க இது மாதிரி சாஃப்டாக ஆக்குறது, சேடை ஓட்டுறதுன்றது. இப்படி ஓட்டினே இந்த ட்ரக்கை வச்சு ஓட்டும் போது சாஃப்டாகும் இடம். நம்மளுக்கு நாற்று எடுத்து நடுவும் போது ஈஸியாக உள்ளே போகும்.
பாருங்க, கால் எவ்வளோ தொலைவு உள்ளே போகுதுன்ட்டு. உள்ளே வரை இன்னும் இதெல்லாம் மேல் பகுதிங்க. இன்னும் உள்ளே போக போக உள்ளே போக போக நல்லா முட்டிங்கால் வரைக்கும் போகும் தண்ணி. ஃப்ரெஷ்ஷான தண்ணி, கிணத்து தண்ணி பாருங்க பாயிருது. கால் அலசணும், இருங்க அலசிட்டு வரேன். ம் மண்ணாயிடுச்சு. ம் ஆ அம்மா ஆ அப்பா இச்சி இச்சி. ம் இப்போ பா அந்த இடம்லாம் நம்ம பார்த்த இடம்லாம் எவ்வளோ சாஃப்டாக தண்ணி பாஞ்சுன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இடத்துல தாங்க நம் மாடை கட்டி வச்சு தாண்டி போயிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இது தண்ணி அதிகமாக தேங்கி அரப்பாக இருக்கிற நேரத்தில் ரொம்ப இது வண்டி ரோதான்றது வண்டி டயர் இறங்குன இடம் தாங்க. தாண்ட கூட முடியாதுங்க. அக்கரி பச்சான்ற மாதிரி தாண்டோம்னா நம்ம மூஞ்சி வாயில பேத்தும் போயிடும் பொழுது பல்லெல்லாம். ஆமாப்பா, இந்த மாதிரி இடத்துல தாங்க தண்ணி ஃபுல்லாக வரப்பு ஃபுல்லாக பாஞ்ச பிறகு அதை ட்ரக்கு வச்சு டிராக்டர் வச்சு உழுவோம். பசு மாடு மேய்ஞ்சின்னு இருக்குங்க. இது வரப்பு பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக நடந்து போயிட்டாங்க. இதுதான் மாமரம், வேப்ப மரம், நம்ம நாகப்பழ மரம்லாம் இருக்குது பாருங்க. சாயந்தரமான நல்ல குளு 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 நல்லா காற்று வருங்க. அசந்து தூங்காதவங்க கூட பல நாள் தூங்காதவங்க இந்த மர காற்றுக்கும் நிழலுக்கும் இயற்கை காற்றுக்கு அசந்து தூங்கிடுவாங்க. இந்த முறை நாங்கள் வெக்கிலே எடுக்கலைங்க. சுத்தமாக ஆறு ஏக்கர் போட்டோம். ஆறு ஏக்கரில் ஒரே ஒரு துண்டு வெக்கிலோட எங்களால் எடுக்க முடியல. எல்லாமே மழை வந்து இது போல தான் ஒவ்வொரு கைனிலும் மக்கி போய் கிடக்குது. ஆனால் முன்னெச்சரிக்கையாக ஆண்டவன் எங்களுக்கு ஒரு கட்டளை, வெக்கில் வாங்கணுன்ட்டு திடீர்னு தான் வாங்கி போட்டோங்க. இந்த போல் வீணாக போகும் தெரிஞ்சு தான் எங்களுக்கு முன்கூட்டியே வாங்க வச்சாரா என்னன்னு தெரியல பசுமாடுங்களுக்காக. இப்போ கிணறு வடிஞ்சிச்சா பார்க்கணுங்க தண்ணி. ஏன்னா எங்களுதெல்லாம் தண்ணி பாயுது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் பாயும், அதுக்கு மேலே பாயாது. மோட்ரு போயிடும், காயில் போயிடும். எனக்கு கிணறுனாலே பயம், நீச்சலும் தெரியாது, அரைகுறை தான். கிணறு ஓரமாக வந்து தண்ணி காட்டுற பாருங்க, தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரம் பாயும். வாங்க ஷெட்டை பார்க்கலாம்.
இதுதாங்க நம்ம ஷெட்டு. இதுதாங்க ஸ்டார்ட் பண்ணுறது, இதுதான் ஆஃப் பண்ணுறது. இது மோட்ரு ஓடுறதுக்கான அடையாளம். இது லைன் இருக்குதா இல்லையான்ட்டு எத்தனை பேஸ், மூணு பேஸு, ஒரு பேஸு, ரெண்டு பேஸுன்ட்டு லைட்டு வச்சு தாங்க கண்டுபிடிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்ட வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந் புரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. விவசாயத்துக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. இதை பாருங்கள், மாங்காய் மரம்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பட்டு போன மரங்க. எங்கள் இந்த கழனி எங்ககிட்ட கொடுக்கும்போது குத்தகை தான் வைக்கிறோம் இல்லையா, தண்ணி பாய வச்சு காப்பாற்றணுங்க. ஒரு குழந்த போல், நம்ம குழந்த போல் காப்பாற்றணும் மரங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வேலை இருக்குது, பெருக்கிற வேலை இருக்குது. உங்களுக்கு ஈவினிங் சந்திக்கிறேன். ஓகே பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு பப்பாளி பழம் பழுத்து இருந்ததுங்க, கீழே விழுந்து அடிபட்டு போச்சு. அது சாப்பிட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்படிக்கு உங்கள் சங்கீதா.